ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை ஓப்பன் பண்ணி எல்லா கதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல கதைகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை, தலைப்பு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இன்னும் நான் என் மகனுக்காக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை, அதுதான் கேட்க போகிறோம். கேட்கலாமா? ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்காக என்ன வேணா செய்வாங்க, தன்னுடைய உயிரையை கூட தியாகம் பண்ணுவாங்க. அதே தன்னுடைய கணவனால தன்னுடைய குழந்தைக்கு ஏதாவது சிறு ஆபத்து வரதா இருந்தா கூட அதை தாங்கவே மாட்டாங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? இன்னும் நான் என் மகனுக்காக வாழ வேண்டும். மாலை வேலை முடிந்து வங்கியிலிருந்து நான் வீட்டுக்கு வந்ததும் அம்மாவின் முகத்தில் வழக்கத்திற்கு மாறான ஒரு தெளிவை கண்டேன். கூடவே ஏதோ என்னிடம் சொல்ல வேண்டும் என்பதும் எனக்கு புரிந்தது. நான் கேட்டதும், நீ போய் முகம் கழுவிட்டு வாமா, நான் டீ கொண்டு வரேன் என்று கூறி அம்மா சமையலறைக்கு சென்றார். 6 வயது அப்பு, என் மகன், அப்பாவுடன் தோட்டத்தில் நடந்து செல்வதை பார்த்தபோது நானும் அவர்கள் அருகில் சென்றேன். ஆஹா, நீ இன்னும் குளிச்சு முடிக்கலையா என்ற கேள்வியுடன் சில நிமிடங்களில் அம்மா டீயுடன் அங்கே வந்து சேர்ந்தார். டீயை வாங்கிக் கொண்டு அறைக்குள் நடந்த என்னை பின்தொடர்ந்த அம்மாவை நான் கேள்விக்குறியுடன் பார்த்தேன். நீ இங்க உட்காரு, அம்மா உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் என்று சொல்லி என்னை சோஃபாவில் அமர்த்திவிட்டு அம்மாவும் என் அருகில் அமர்ந்தார். கேட்கறதுக்கு முன்னாடி கோபப்பட வேண்டாம் என்ன என்ற முன்னுரையுடன் அம்மா சொல்லத் தொடங்கினார். சாரதாம்மாவும் ராதிகாவும் இன்னைக்கு இங்க வந்திருந்தாங்க. ரமேஷும் கூடவே வரணும்னு இருந்தானா, ஆனா நம்முடைய எதிர்வினை எப்படி இருக்கும்னு தெரியாததால தான் வரலையா என்று கூறி அம்மா என்னை ஒரு முறை திரும்பி பார்த்தார். பின்னர் எந்தவித சலனமும் இல்லாமல் அமர்ந்திருந்த என்னை பார்த்து மீண்டும் அம்மா தொடர்ந்தார். நடந்த எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்காம். எல்லாத்தையும் மறந்து உன்னை அங்க அனுப்பணும்னு சொல்லதான் அவங்க வந்தாங்க. இப்பெல்லாம் ரமேஷ் குடிப்பழக்கத்தை விட்டுட்டானா, ஒழுங்கா வேலைக்கும் போறானா, நீயும் குழந்தையும் இல்லாம அவனால இருக்க முடியலன்னு சாரதா சொன்னாங்க. உன்னை பலமுறை போன்ல கூப்பிட்டும் நீ எடுக்கலைன்னு சொன்னார் என்று என் கருத்தை அறியும் விதமாக என் அம்மா மீண்டும் என்னை நோக்கினார். அம்மா, நடந்தது எல்லாம் இவ்வளவு சீக்கிரம் நீ மறந்துட்டியா? இனி ஒருபோதும் என்னுடைய குழந்தையை அவனோட அனுப்ப மாட்டேன்னு சொல்லி எங்களை அழைச்சிட்டு வந்தது நீங்களும் சேர்ந்துதானே? என்னுடைய நெற்றியில் மறையாத வடுவை தடவிக்கொண்டே நான் கேட்டேன். தப்பு செய்யாதவங்க யார் இருக்காங்க பொண்ணே? அவனுக்கு குடிப்பழக்கத்தால ஒரு தவறு நடந்துருச்சு.
தாமதமா இருந்தாலும் இப்போ எல்லாத்தையும் திருத்திக்க தயாரா இருக்கான். நாம பொண்ணுங்க இல்லையா, சகிச்சுக்க வேணும், பொறுக்கணும், விட்டு கொடுக்கணும் என்பதெல்லாம் இயற்கையாவே நமக்கு இருக்கிற குணம் தானே. நீ இப்படி இருந்தா நாளைக்கு உன்னோட அண்ணனுக்கு நல்லதொரு சம்பந்தம் அமையுமா? அப்புறம் உன்னோட விருப்பம் என்று சொல்லிவிட்டு கோபமாக எழுந்து அங்கிருந்து சென்ற அம்மாவை நான் ஆச்சரியத்துடன் பார்த்தேன். எவ்வளவு சீக்கிரம் எல்லோரும் நடந்ததையெல்லாம் மறந்து விடுகிறார்கள். சகிக்கவும் பொறுக்கவும் அறிவுரை கூறுகிறார்கள். எல்லாவற்றையும் கேட்டு மௌனமாக நின்ற அப்பாவை பார்த்தபோது அப்பாவுக்கும் அம்மாவின் அதே கருத்துதான் என்று எனக்கு புரிந்தது. எவ்வளவு நல்ல கொள்கைகளை பேசினாலும் திருமணம் செய்து கொடுத்த மகள் கணவனுடன் பிரிந்து வீட்டில் வந்து நிற்பது சுமையாகவும் அவமானமாகவும் அல்லவா இருக்கும். மெதுவாக எழுந்து கண்ணீரை துடைத்துக் கொண்டு நான் என் படுக்கை அறைக்கு சென்று படுக்கையில் விழுந்தேன். கூடவே நினைவுகளும் எங்கெங்கோ பயணித்தன. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் 2 பிள்ளைகளில் மூத்தவள் நான், ரம்யா. தம்பி ரஞ்சித் எம்காம் முடித்து வங்கி வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருந்த சமயத்தில்தான் வங்கி ஊழியரான ரமேஷின் சம்பந்தம் வந்தது. ரமேஷின் அப்பா சிறு வயதிலேயே இறந்துவிட்டார். அம்மாவும் சகோதரியும் இருந்தனர். சகோதரிக்கு திருமணமாகிவிட்டது. பிறகு ஆடம்பரமாக எங்கள் திருமணம் நடந்தது. ஆரம்பத்தில் ரமேஷுக்கு மிகவும் அன்பு இருந்தது. எப்போதாவது கொஞ்சம் மது அருந்துவார் என்ற ஒரு கெட்ட பழக்கம் தவிர வேறு பிரச்சனைகள் எதுவும் இல்லை. பின்னர் அந்த குடிப்பழக்கம் அதிகரித்தது. நான் கர்ப்பமாக இருந்த சமயத்தில் தினமும் மது அருந்தும் நிலைக்கு அவர் வந்துவிட்டார். பின்னர் தான் எனக்கு தெரிந்தது அவர் நன்றாக குடிப்பவர் என்றும் திருமணம் பேசத் தொடங்கிய போது அந்த பழக்கத்தை குறைத்திருக்கிறார் என்றும். திருமண சமயத்தில் பையனை பற்றி விசாரித்த போது யாரிடமிருந்தும் இது பற்றி அறிய முடியவில்லை. நான் அழுது கெஞ்சி எல்லோரும் தலையிட்டதால் அந்த பழக்கத்தை அப்போது நிறுத்தினாலும் இடையிடையே மீண்டும் அதை தொடர்ந்தார். அப்படி இருக்கையில் 1.5 வருடத்திற்கு முன்பு நான் மீண்டும் கர்ப்பமானேன். ரமேஷின் அம்மா ராதிகா அக்காவின் வீட்டிற்கு ஒரு வாரம் தங்க சென்றிருந்த சமயம் வரவேற்பறையில் படித்துக் கொண்டிருந்த அப்பு வாந்தி எடுக்கும் சப்தம் கேட்டு சமையலறையில் இருந்து நான் ஓடிச் சென்றேன். அங்கு பார்த்தால் குழந்தை வாந்தி எடுத்துக் கொண்டிருக்கிறது. கூடவே மதுவின் துர்நாற்றமும். யாரும் அறியாமல் அவர் பையில் வைத்திருந்த மதுவை குழந்தை ஜூஸ் என்று நினைத்து எடுத்து குடித்திருக்கிறது. வாய்க்குள் சென்ற உடனேயே வாந்தி எடுத்ததால் குழந்தைக்கு வேறு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. எல்லாவற்றையும் பார்த்தும் எந்தவித சலனமும் இல்லாமல் நின்று கொண்டிருந்த அவரை நான் கடுமையாக பார்த்தேன். நாசமா போக, இருந்ததே கொஞ்சம்தான், அதுவும் போச்சு என்று கூறி அந்த குப்பியையும் தூக்கி எறிந்துவிட்டு அவர் வெளியே சென்றார். குழந்தைக்கு குளிப்பாட்டி நான் தூங்க வைத்துவிட்டு இன்று இதற்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று உறுதியுடன் நான் அவருக்காக காத்திருந்தேன். போதை தலைக்கேறி 4 காலில் வந்த அவரை என் ஒவ்வொரு கேள்வியும் சீண்டியது.
அவர் என் முடியை பிடித்து இழுத்து என் நெற்றியை சுவரில் மோதினார். தரையில் தள்ளி உதைத்தார். கோபம் தணிந்ததும் எங்கோ இறங்கி போனார். ஒரு வழியாக எழுந்து போன் எடுத்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் விஷயத்தை சொல்லி இங்கே வரவழைத்து அங்கிருந்து அவர்களுடன் கிளம்பினேன். இனி ஒருபோதும் என் குழந்தைகளை இங்கேயும் அனுப்ப மாட்டேன் என்ற பிடிவாதத்துடன் தான் அம்மாவும் அப்பாவும் என்னையும் அப்புவையும் கூட்டிக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினார்கள். அவரின் தொந்தரவால் அன்று எனக்கு நிறைய காயம் ஏற்பட்டது. கூடவே வயிற்றில் முளைக்கத் தொடங்கிய உயிரின் துடிப்பும் நின்று போனது. பிரச்சனையான போது அவளின் குணக்கேடுதான் அவன் இப்படி குடித்து அலைவதற்கு காரணம் என்று சொன்னவர்களின் கூட்டத்தில் மகனை பற்றி எல்லாம் தெரிந்திருந்த அவருடைய அம்மாவும் தங்கையும் இருந்தனர். எதற்கும் நான் எதிர்வினையாற்றவில்லை. வழக்குக்கோ நீதிமன்றத்துக்கோ செல்லாமல் படித்து வங்கியில் ஒரு வேலையை பெற்றேன். நீண்ட நாட்களுக்கு அவரோ அவருடைய வீட்டுக்காரர்களோ எங்களுடன் எந்த உறவும் வைத்திருக்கவில்லை. ஆனால் இப்போது கொஞ்ச நாட்களாக அவர் போனில் கூப்பிடுகிறார். வாட்ஸ்அப்பில் மன்னிப்பு குறுஞ்செய்தியை அனுப்புகிறார். நான் எதிர்வினை ஆற்றாமல் இருந்ததால் அடுத்து அவர் செய்த தந்திரம்தான் அம்மாவையும் தங்கையையும் இன்று இங்கே அனுப்பியது. 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு எவ்வளவு சுலபமாக எல்லோரும் நடந்ததையெல்லாம் மறந்து ஒரு வாழ்க்கைக்காக முயற்சி செய்கிறார்கள். எனக்கு அது அருவருப்பாக இருந்தது. ஒவ்வொன்றையும் நினைக்கும் போது கோபத்தையும் வருத்தத்தையும் கட்டுப்படுத்த முடியாமல் நான் அமர்ந்திருந்தேன். அம்மா வந்து அழைத்தும் இரவு உணவு சாப்பிட தோன்றவில்லை எனக்கு. திரும்பி திரும்பி படுத்தும் தூக்கம் வரவில்லை. காலையில் எழுந்து வங்கிக்கு அழைத்து விடுப்பு சொல்லிவிட்டு வீட்டிலிருந்து கிளம்பி நேராக சென்றது இனி ஒருபோதும் காலெடுத்து வைக்கக்கூடாது என்று நினைத்திருந்த அவருடைய வீட்டிற்குத்தான். என்னை பார்த்ததும் அன்பை பொழிந்து அவருடைய அம்மா வரவேற்றார். தங்கையும் பிள்ளைகளும் அங்கே இருந்தனர். அவரும் அங்கே இருந்தார். என்ன இருந்தாலும் நீ வந்துட்ட, அப்புவையும் கூட அழைச்சிட்டு வந்திருக்கலாமே என்று அவருடைய அம்மா சொன்னார். நான் வந்தது விருந்தோம்பலை ஏத்துக்கவோ இங்கு தங்கவோ இல்ல. என்னையும் என்னுடைய குழந்தையையும் இனி தொந்தரவு செய்ய வேண்டாம். எங்களை நிம்மதியா வாழ விடுங்கன்னு சொல்லதான் இங்க வந்திருக்கேன். உங்க மகனோட குழந்தைதான் அப்பு. நீங்க எப்போது வேணும்னாலும் நான் வசிக்கிற இடத்துக்கு வந்து அவனை பார்க்கலாம். அதுக்கு மேல நாங்க ஒன்னா வாழணும்னு யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். நான் உறுதியாக சொன்னேன். பெண்கள் இவ்வளவு அகங்காரம் இருக்கக்கூடாது. ஒரு தவறு அவன் செஞ்சிட்டான், அதுல குற்ற உணர்வு இருக்கு, கோபத்துடன் அம்மா சொன்னார். என் இடத்துல அம்மாவின் இந்த மகள் வயிற்றில் இருந்த உயிரையும் இழந்து உடல் முழுவதும் காயங்களுடன் தவறுதலாக மருமகனின் பையில் இருந்த மதுவை குடித்து அவதிப்பட்ட குழந்தையுடன் இங்கு வந்து நின்று கொண்டிருந்தால் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்களா? அப்படிப்பட்ட கணவனை ராதிகா அக்காவால் மன்னிக்க முடிந்திருக்குமா? உறுதியான குரலில் நான் கேட்டேன். முடியாது. பதிலுக்காக தடுமாறிய அம்மாவையும் மகளையும் பார்த்து நான் தொடர்ந்தேன். மது அருந்தி 4 காலில் நடந்து மனைவியை உபத்திரவிக்கும் தந்தையை பார்த்து என் மகன் வளரக்கூடாது.
இதையெல்லாம் பார்த்து நாளை அவனும் இப்படி ஆகமாட்டான் என்று யார் கண்டது? எனக்கு என் குழந்தையை நன்றாக வளர்க்க வேண்டும். நாளை அவனை நம்பி வரும் பெண்ணுக்கு அவன் ஒரு சுமையாக மாறக்கூடாது. பிறகு எல்லா தவறுகளையும் மன்னிக்க முடியாது. அன்று அவர் என்னை தொந்தரவு செய்தபோது என் வயிற்றில் வளர்ந்த சிசு அழிந்து விட்டது. கூடவே எனக்கும் ஏதாவது நேர்ந்திருந்தால் இன்று மன்னிப்பு சொல்லவும் கூட வாழ அழைக்கவும் நான் இருந்திருப்பேனா? என் அப்புவுக்கு யாரும் இல்லாமல் போயிருக்க மாட்டார்களா? அதனால் தான் சொன்னேன், எல்லா தவறுகளையும் மன்னிக்க முடியாது. அப்படி மன்னிக்க நான் தெய்வமும் இல்லை. தாம்பத்தியத்தில் பரஸ்பரம் விட்டு கொடுத்தலும் அனுசரித்து போவதும் எல்லாம் அவசியம் என்று எனக்கு தெரியும். ஆனால் அன்று இரவு நானும் அப்புவும் அவரோடு இருந்தது நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் என்ற நம்பிக்கைதான். அது இனி ஒருபோதும் திரும்ப வராது. பயந்து பயந்து இவருடன் வாழ நான் தயாராக இல்லை. மூவர் முகங்களையும் பார்த்துவிட்டு அத்துணையும் சொல்லி நான் அங்கிருந்து கிளம்பினேன். ஆட்டோ பிடித்து நேராக சென்றது முதல் நாள் இரவு வங்கி பியூன் நாராயணனிடத்தில் சொல்லி உறுதிப்படுத்திய வீட்டை பார்க்கத்தான். மெதுவாக அப்புவுடன் அங்கே மாற வேண்டும். என் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா நேற்று அப்படியெல்லாம் சொன்னார். ஆனால் என்னால் முடியாது. அப்படிப்பட்ட ஒருவருடன் இனி ஒருபோதும் ஒரு வாழ்க்கை எனக்கு கிடையாது. பார்ப்பவர்களுக்கு பல கருத்துக்களை சொல்ல தோன்றும். ஆனால் அனுபவித்தது நான் தானே. இல்லை, ஒருபோதும் என் குழந்தைக்கு நடந்தது என் உள்ளத்தில் வளர்ந்த உயிரின் கருவை அழித்தது. என் மனதையும் உடலையும் புண்படுத்தியதற்கு அவரை என்னால் எப்பொழுதும் மன்னிக்கவே முடியாது. எனக்கு இன்னும் வாழ வேண்டும், என் மகிழ்ச்சிக்காக, என் அப்புவின் நல்ல எதிர்காலத்திற்காக. இன்னும் நான் என் மகனுக்காக வாழ வேண்டும். சிறுகதை முற்றும். இந்த கதையை எழுதியவர் அஸ்வதி ஜோய் அரக்கல் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.